உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. கோவை மாநகராட்சி ஐம்பத்தி மூன்றாவது வார்டு தனலட்சுமி நகரில் சுமார் ஆயிரம் பேருக்கு மதிய உணவு நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். கோவை மாநகராட்சி ஐம்பத்தி மூன்றாவது வார்டு மற்றும் முப்பத்தி எட்டாவது வார்டுகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். அதன் விவரம் வருமாறு. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கொரோனா வைரஸை எதிர்த்து போராடி வரும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு உதவிட வேண்டும் என்று திமுகவினருக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் கோவை மாநகராட்சி ஐம்பத்தி மூன்றாவது வார்டு தனலட்சுமி நகர் பகுதியில் வசித்து வரும் ஏழை எளிய மக்கள் சுமார் ஆயிரம் பேருக்கு மதிய உணவு மற்றும் முகக்கவசங்கள் கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். அப்போது கிளை செயலாளர் சசிகுமார், பீளமேடு பகுதி கழக செயலாளர் பிரகாஷ், சிடிசி ரவி, விஜய், காளிதாஸ், பிரசாத், தங்கராஜ், ஜனா, தம்பி ஆகியோர் உடனிருந்தனர். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பீளமேடு முப்பத்தி எட்டாவது வார்டில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு திமுக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ அரிசி உள்ளிட்ட மளிகைப் பொருட்களை வழங்கினார். அப்போது வட்டக்கழக செயலாளர் மாடசாமி, பொதுக்குழு உறுப்பினர் தீபா, பூர்ணச்சந்திரன், பீளமேடு பகுதி துணை செயலாளர் நாகராஜ், பிரதிநிதி துரைசாமி, அக்பர் அலி, பாலச்சந்திரன், மகேஷ் கண்ணன், இளங்கோவன், ரஞ்சித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.